மும்பைக்கும் ஜிடிக்கும் இன்னைக்கு மேட்ச் நடக்க இருக்கு. திலக் வர்மா தீபக் சகாரம் ஆடுவாரா அப்படின்ற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபைனல் ப்ரெடிக்ஷன் ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பில் இது ஒரு பியர்டு வச்சிருப்பாரு, இங்கே மட்டும் வச்சுட்டு அது சென்டிமெண்டாக பார்த்தீங்கன்னா அதையுமே கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு என்ன நடக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச் வந்து செம்ம வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. முதல் முறையாக எலிமினேட்லேருந்து குவாலிஃபயர் ஒன்று அடிச்சு ஃபைனலில் போய் அடிக்க முடியுமா, மும்பையால் முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஜிடிஆலையும் அதை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை வழக்கம் போல் ஃபஸ்ட்டு ரெண்டு தான் அவங்க தான் போவாங்க, இதில் யார் ஜெயிச்சாலும் திரும்பி பஞ்சாப் தான் வந்து ஃபைனல் போவோம் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷனுமே போயிட்டு இருக்கு. அதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருவாங்க. அவங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா குவாலிஃபை டூவில் வந்து பஞ்சாப் வந்து எதிர்கொள்ள இருக்காங்க. அங்கேயே ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ஒரு நியூஸ் வந்துச்சு பார்த்தீங்கன்னா தீபக் சஹர் ஃபிட் கிடையாது, திலக் வர்மா ஃபிட்டு கிடையாது, ரெண்டு பேருக்குமே இன்ஜுரி, மும்பை என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் படிக்கட்டுலேருந்து இறங்கி குதிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா நெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திலக் வர்மா பார்த்தீங்கன்னா நெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. இவரும் பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக தான் இருக்காங்க. மேட்ச் ஃபிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நெட்ஸில் வந்து ப்ராக்டிஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் நம்மளால் பார்க்க முடியுது. இவங்க என்ன கீ ஃபேக்டராக இருப்பாங்க. இந்த சப்போஸ் வந்து திலக் மட்டும் இருக்காரு, இம்பாக்ட் பிளேயராக வந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கூட ஓகே. என்னை பொறுத்தவரைக்கும் தீபக் சஹார் இல்லை அப்படின்னா அஸ்வினி குமாரோட போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரிச்சர்ட் கிளேசனை வந்து பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் போட்டு லேக் கணக்கில் நினைக்கிறேன் அவரை வந்து கொண்டு வந்திருக்கீங்க. என்னை பொறுத்த ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா அவரை எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங்க்கு கண்டிப்பாகவே இந்த இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து சாட்னர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தியாகம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏதாச்சும் ஒன்று வருது அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று பார்த்தீங்கன்னா இழந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ரெண்டு பேருமே இருக்காங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பிளேயிங் லெவன் வந்து ஓப்பனிங் வந்து ரோஹித் சர்மாவும் ஜானி பேர்ஸ்டோவும் தான் பண்ண போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிகிட்டு இருக்க வீடியோஸ் எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. ஒன் டவுனை பொறுத்த வரைக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமாரே பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அசலங்காவை கொண்டு வரலாம். அவருமே ஒரு ஆல்ரவுண்டர், சூப்பராக வந்து ஸ்பின்னுமே போடுவார். ஒரு பேட்டிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணக்கூடியவர். அவங்க கேங்காக ஒன்று சேர்ந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மலிங்கா, ஜெயவர்தனே, அசலங்கா, அப்புறம் குசல் மெண்டிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க டீம்லேருந்து அவருமே எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏன்னா ரீயூனியன் மாதிரி வந்து எப்படி இன்னைக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிச் ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுவே பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து பார்க்க சந்தோஷமா இருக்கு. பா லெஜண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடுறவங்க பார்க்கும்போது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. மும்பையை பொறுத்தளவு வந்து ஜிடி அணிலேருந்து த்ரெட்டனாக இருக்குது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று பிரசித் கிருஷ்ணா, அப்புறம் சாய் அண்ட் கில், அதுக்கப்புறமேட்டு ரூதர்ஃபோர்ட் நல்லாவே ஆடி கொடுக்குறாரு. அதனால வந்து அவருமே த்ரெட்டாகவே இருப்பாங்க.
மேபி வந்து இயர்லியாக விக்கெட் வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்க மேட்ச்க்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஜிடி வந்து பேட் பண்ணுது அப்படின்னா அவங்களோட ஓப்பனிங் வந்து இவர் கிடையாது, குசல் மெண்டிஸ் தான் வந்து கொண்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது ஓப்பனிங்லேயே ஷாயும் கில்லையும் வந்து அவங்க அவுட்டே ஆக மாட்டாங்க. நாங்கள் போக மாட்டோம் குமார் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து ஈஸியாக வந்து இயர்லியாக விக்கெட் எடுத்துட்டாங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி மும்பையை பொறுத்தளவு ஓப்பனிங் வந்து ரியான் ரிக்கில்டன் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு, அவர் வேற இல்லை. இப்போ ஜானி பேஸ்ட்டை எப்படி பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியவில்லை. ரோஹித் சர்மா இன்னைக்கு ஃபார்முக்கு வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காரு. இவங்க இயர்லியாக விக்கெட் போச்சுன்னா கூட பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரெஷரும் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் மேலே தான் விழுவுது. ஏன்னா இவர் ஒழுங்காக பண்ணுறதில்ல, திலக் வர்மா ஒழுங்காக பண்ண மாட்டேங்கிறாரு. அப்புறமேட்டு கிளைமேக்ஸ் வந்து ரமன்தீர் வந்து ரெண்டு மூணு மேட்சும் சூப்பராக பண்ணி கொடுக்குறாரு. எப்பதையாச்சும் ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா பண்ணிட்டு இருக்காரு, ஒரு சில மேட்ச் பண்ண மாட்டேங்கிறார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு குறையா இருக்கு. பவுலிங்கை பொறுத்தளவு சிராஜுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாட் பால்ஸ் எல்லாம் போட்டு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிரசித் கிருஷ்ணாக்கும் நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிச்சர்ட் கிளைசனை வந்து இறக்குனாங்க அப்படின்னா உண்மையிலே வந்து ட்ரெண்ட் போல்ட் அவர் காம்பினேஷன், அப்புறமேட்டு பூம் பூம் பூம்ரா, இவங்க மூணு பேர் காம்பினேஷன்ல வேற லெவலில் விக்கெட் எடுக்கலாம். அதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா நாலு ஃபாரின் பிளேயர்ஸை தான் வந்து இறக்க முடியும். இப்போ வந்து ஆல்ரெடி ரீப்ளேஸ்மெண்ட்டாக மூணு பேரை இறக்கிக்காங்க. அவங்க ஒரு ரெண்டு பேரை ஜானி பேஸ்டரும் இவ இவரை ஸ்ரீலங்கா பிளேயரான அவரையும் இறக்குறோம் அப்படின்னு வச்சுக்குவோமே. ட்ரெண்ட் போல்டு இல்லை சாட்னர் இறக்க போறீங்களா இல்லை கிளைசன் இறக்க போறீங்களா அப்படின்ற ஒரு டவுட் வந்துடும். அதனால வந்து என்ன பண்ண போறாங்க அவங்களுக்கே டே புரிய மாட்டேங்குதுடா அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நீங்க கரண் சர்மாவை கூட கொண்டு வரலாம். அசலங்கா வந்து இங்கேயே ஸ்பின் போடக்கூடியவர் தான். ஆனால் வந்த முத மேட்ச்ல எப்படி அவர் எடுத்து கொடுப்பாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. அதனால மேபி வந்து யோசிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சாட்னர் இந்த சீசன் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது பத்து பால் கிடைச்சாலும் ஒரு இருபது இருபத்தஞ்சு கிருட்டு கிருட்டுன்னு அடிச்சிருவாரு. டக்குன்னு ஏழாவது ஒரு போடு மாப்பிள்ள அப்படின்னு வச்சுக்க கண்டிப்பா வந்து போட்டு ஒன்று ரெண்டு விக்கெட்டுகளுமே எடுத்து கொடுத்துட்றாரு. அதனால மேபி அவர் மேட்ச்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு. ஆனால் ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்த ரெண்டு பிளேயர் கண்டிப்பாகவே இருப்பாங்க. அசலங்காவும் இருப்பார், ஜானி பேர்ஸ்டோ, இவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க. கிளைசன் இருக்க தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுட்டாக இருக்கும். தீபக் சகார் ஃபிட்டு, திலக் வர்மா ஃபிட்டு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மேட்ச் ஃபிட்டு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சூப்பராகவே வந்து டீம் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பிரசித் கிருஷ்ணாவாக இருக்கட்டும், சிராஜா இருக்கட்டும், இவங்களுமே நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. அவங்க இதில் பொறுத்த நாலே த்ரெட்டு தான், கில்லு, சாய் சுதர்சனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பவுலர் சூப்பராக இருக்கும். ஏன்னா சா இவர் பார்த்தீங்கன்னா கான் வந்து இன்ன வரைக்கும் வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸை வந்து தெரியவே மாட்டேன். ரஷீத் கானை பொறுத்தளவு ஒரு நம்மளுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அவர் எஸ்ஆர்ஹெச்ல இருந்தப்ப இங்கிட்டு புவி அவங்களும் சேர்ந்து வேற லெவல் தூணாக இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு ஜிடிக்கு போயிட்டு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்காண்டி நல்லா பண்ணிட்டு இருந்தார். இந்த சீசன் வந்து எந்த ஒரு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து அவர் ஏற்படுத்தவே இல்லை. அதுக்கு இன்னைக்கு ஏற்படுத்துவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் ஜெயிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பஞ்சாபோட ஒரு நாள் கேப் விட்டு வந்து அகமதாபாத்தில் வந்து ஆட இருக்காங்க. பஞ்சாப் வந்து அவர் ஸ்ரேயஸ் ஐயரே சொல்லியிருக்காரு, இந்த மேட்சை தான் விட்டுருக்கோம், இன்னும் வார் முடியலை கண்ணா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியா வேர்ல்டு கப்பில் ஒரு மாதிரி பியர்டு மாதிரி வச்சுட்டு வந்திருப்பாரு. சென்டிமெண்ட்டாக இன்றைக்கும் நியூ லுக்கில் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வீடியோலாம் போட்டிருக்காரு. அந்த லுக்கில் வந்து நான் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் மும்பை சைடு போகிறேன். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து இன்னமும் ஆர்சிபி ஃபேன்ஸ் இல்லை, இன்னைக்கு ஜிடி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இன்னைக்கு அடிச்சு பஞ்சாப் அடிச்சு கிளைமேக்ஸில் போய் ஆர்சிபி அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆர்சிபி ஃபேன்ஸ் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து தேவையில்லாம வார்த்தைகள் விட்டு இந்த மாதிரி பேசுறீங்க. கமெண்ட்ரேட்டர் பத்ரிநாத் எவ்வளோ வன்மத்தில் இருக்கார் தெரியுமா? பார்த்தீங்கன்னா போட்டு அப்படி ஒரு வன்மமா என்னங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு டோனில் தான் இருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு டீமுக்கு அவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன ரீஜனலுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க, ஓகே, இருந்தாலும் இவ்வளோ வன்மம் வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பத்ரிநாத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அதில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக தான் போயிட்டு இருக்கேன். அவங்களெல்லாம் நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவங்க சேனல்லாம் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு தப்பான விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு இந்த ஆர்சிபி வந்து இந்த மனுஷனுக்காக கப்படிக்கணும், இந்த மனுஷனுக்காக வந்து ஃபைனல் போகணும் அப்படின்னு சொல்கிற என்னை போட்டு வன்மத்தை கக்காதீங்க. வன்மத்தெல்லாம் தவிர்த்து வச்சுட்டு இந்த ஐபிஎல் சீசன் முடிய போகுது. அதுக்காக உங்களோட சப்போர்ட் எல்லாமே நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன். ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks.